இன்பங்கள் பல உன் வாழ்வில் நுழைய தயாராகி விட்டது. கவலையாலும் துயரத்தாலும் துன்பத்தாலும் உன் வாழ்க்கை இத்தனை நாள் பட்டு கொண்டிருந்த அந்த கஷ்டங்கள் இக்கணம் முதல், நீ என்னை பார்த்த இந்த கணம் முதல் உன் வாழ்வை விட்டு அகலும். உன் செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே இனி மிக தெளிவாகவும் உன் எண்ணங்கள் மிகவும் மேன்மையாகவும் உன்னுடைய இலக்கை நோக்கி நீ பயணிக்கும் பொழுது எந்த தடைகள் வந்தாலும் அத்தனையையும் நீ தாண்டி செல்லக்கூடிய பலத்தையும் இனிமேல் பெறுவாய். எந்த கஷ்டமும் இனி உன்னை நெருங்காது. அந்த அளவிற்கு நீ வலிமை நிறைந்தவனாக மாறுவாய். உன் வாழ்வில் இருந்த மேடுகளை பள்ளங்களை எல்லாம் தாண்டி இப்பொழுது சமமான பாதையில் நீ நடக்கத் தொடங்கி விட்டாய். எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதால் தான் இன்னும் உன் வாழ்க்கையில் அந்த சிக்கல்கள் கலையாமல் அப்படியே இருப்பதால் உன் வாழ்க்கையில் இது நாள் வரை சந்தோஷம் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது அந்த சிக்கல்கள் அனைத்துமே உன் வாழ்க்கையை விட்டு அகலக்கூடிய நேரம் வந்திருப்பதால் சுலபமாக நீ வேண்டியதையும் நினைத்ததையும் பெற்றுக்கொள்ளலாம். எதை செய்தால் உனக்கு தேவையானது கிடைக்கும், எதை செய்யாமல் இருந்தால் உன் வாழ்க்கை நலமாக இருக்கும் என்பதை இனிமேல் அத்துப்படியாக புரிந்து கொண்டு உன் செயல்பாடுகள் உன் வாழ்க்கையை வெல்லும். உன்னுடைய உழைப்பை நீ நேர்மையோடு செலுத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முயற்சியை நான் கவனிக்கின்றேன். அன்பாய் நடந்து கொண்டு உனக்கான வெற்றியை தேடுகின்றாய். பல மடங்கு சந்தோஷம் இனி உன் வாழ்வில் இருக்கும். நீ சோர்ந்து போகக்கூடிய அளவிற்கு கஷ்டங்கள் உன்னை துன்பப்படுத்தினாலும் நீ சாதிக்கக்கூடிய அளவிற்கு இன்பத்தையும் தைரியத்தையும் பலத்தையும் நான் உன் வாழ்வில் கொடுப்பேன். பூர்வ ஜென்ம கர்ம வினையின் காரணமாக நீ கஷ்டங்களை அனுபவித்தாலும் இஜென்மத்தின் நல்ல எண்ணங்களாலும் நீ செய்யக்கூடிய புண்ணியங்களாலும் அந்த கர்மாக்கள் அனைத்தும் விரைவில் கழிந்தது. கரை சேருவோமோ மாட்டோமா என்று பயத்திலேயே தத்தளித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையை என் கரம் பிடித்து நான் கரம் சேர்த்து விட்டேன். உன் மனதிற்குள் இருந்த ரணங்கள் எல்லாமே இப்பொழுது அப்படியே ஆறிவிடும். பத்திரமாக பாதுகாப்பாக உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ இருப்பாய். அவசரப்பட்டு விட்டோமே என்று சில விஷயங்களில் உன்னையே நீ நொந்து கொண்டாய். ஆனால் நடந்த அந்த நிகழ்வு கூட உன் நன்மைக்காக தான். உன்னை உயர்ந்த நிலைக்கு அது இப்பொழுது கொண்டு செல்ல போகின்றது. மீள முடியாத கஷ்டமோ துன்பமோ எதுவுமே கிடையாது. அனைத்தையுமே நம் மனநிலையை கொண்டு தாண்டி வர முடியும்.
கோபுரத்தின் உச்சியில் நான் உன்னை அமர்த்தினாலும் கூட குறை கூற ஓரிரு நபர்கள் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாதே. நீ இருக்கும் இடத்தை நினைத்து பெருமைப்படுத்திக் கொள். எந்த அளவிற்கு நீ இத்தனை நாள் பொறுமையாக வாழ்ந்தாயோ அந்த அளவிற்கு அதற்கான பலனை இப்பொழுது நீ பெறுவாய். எல்லா நேரமும் நான் உன்னோடு இருப்பதால் நீயும் உன்னுடைய குடும்பமும் எப்பொழுதும் செழிப்போடு வளத்தோடு நலமோடு இருப்பீர்கள். உன் நல்ல எண்ணத்திற்கு உன் வாழ்க்கை மேலும் மேலும் இன்பத்தை தான் பெறும். என்னை உன் தகப்பனாக நினைத்து இந்த பதிவை கேட்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வந்து சேரும்.